ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை 10, 2025 இன்றைய முரளி. இனிமையான குழந்தைகளை, தேக அபிமானத்தை விட்டுவிட்டு தேகி அபிமானி ஆகுங்கள். ஆத்ம உணர்வுடையவராக ஆகுங்கள். ஆத்ம அபிமானியாக இருப்பவர்களைத்தான் ஈஸ்வரிய சம்பிரதாயம், ஈஸ்வரிய வழியினர் என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வி, குழந்தைகளாகிய நீங்கள் செய்யும் சத்சங்கங்கள் மற்ற சத்சங்கத்தை விட தனிப்பட்டது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. பதில் இந்த ஒரு சத்சங்கத்தில்தான் ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானத்தை கேட்கிறீர்கள். இங்குதான் படிப்பும் கற்றுத்தரப்படுகிறது. லட்சியம் மற்றும் நோக்கமும் இங்குதான் உள்ளது. மற்ற சத்சங்கத்தில் கல்வியும் இல்லை, எய்ம் ஆப்ஜெக்ட் லட்சியம் நோக்கமும் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபா முரளியில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே வந்து அமர்றீங்க அப்படின்னா எப்போவும் ஆத்ம உணர்வுடையவராகி அமரணும், தேக அபிமானத்தை விட்டுறணும், தேகி அபிமானியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த மாதிரி தேகி அபிமானி ஆத்ம உணர்வுடையவராக இருக்காங்களோ அவங்கள தான் ஈஸ்வரிய சம்பிரதாயம், ஈஸ்வரிய வழியினர் அப்படின்னு சொல்ல முடியும். தேக அபிமானத்தில் இருந்தீங்கன்னா உங்களை அசுர சம்பிரதாயத்தினர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு யார் இப்போ பாடம் சொல்லி தந்துகிட்ருக்கான்? சிவபாபா, சிவத்தந்தை பகவான் பாடம் கற்பிக்கிறார் அப்படிங்கிற அந்த நினைவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் யாராக இருக்காது? உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறார். அவரும் ஆத்மாதான், குழந்தைகளாகிய நீங்களும் ஆத்மாதான். அவர் சுப்ரீம் பரமாத்மாவாக இருக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வாரீங்க, சிவபாபா பகவான் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அவர் ஆத்மா அபிமானியாகத்தான் இருக்கார் எப்போவுமே. நீங்களும் அவரை போலவே ஆத்மா அபிமானியாக இருக்கணும். அவரும் நிராகார லிங்க ரூபமாக ஒளிப்புள்ளியாக இருக்கிறார் அப்படின்னு மனிதர்கள் சொல்கிறாங்க. உண்மையிலே சிவபாபா புள்ளி ரூபமாக இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்கிறார். அவங்க நிராகார லிங்க ரூபமாக இருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. பாபா நானும் ஒளிப்புள்ளியாக இருக்கிறேன். ஆனால் பக்தி மார்க்கத்தில் லிங்க ரூபமாக காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் நான் நிராகாரமானவன் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் எப்போவுமே அந்த நினைவில் தான் இருக்கணும். ஆத்மா பரமாத்மா தந்தை, பரமாத்மா அனைத்து ஆத்மாக்களின் தந்தை அப்படிங்கிற நினைவுலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாடகத்தை பற்றி பாபா அடுத்து புரிய வைக்கிறாங்க.
ஆத்மாவான நீங்கள் அழிவற்றவர்கள். இந்த சத்திய திரேதாயுகத்தில் நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக இருந்தீங்க. இதைத்தான் பகல் அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் துவாபர கலியுகத்தை இரவு, ஏன்னா அங்கே தேக உணர்வுடையவராகி இருந்தீங்க. இப்போ அந்த சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் தகுதியுடையவர்களாக ஆகிறதுக்கு தான் இப்போ நீங்கள் இங்கே வந்து பாடம் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அதுதான் ஒண்டர் ஆஃப் the world அப்படின்னு சொல்கிறார். இது சத்தியுகத்தை தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சொர்க்கத்தை தந்தை ஸ்தாபனை செய்கிறதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் இப்போ மனிதர்லேருந்து தேவதையாக ஆக போகிறீங்க அப்படிங்கிற அந்த நினைவுலையும் குஷிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தந்தையைத்தான் படைப்பவர் என்று சொல்ல முடியும். இந்த பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் அவர்கள் கூட படைப்புகளை ஆவார்கள். இந்த மற்ற மனிதர்கள் அனைவருமே படைப்பாவார்கள். ஒரு தந்தை தான் படைப்பவராக இருக்கிறார். இந்த ரிஷி முனி போன்றவர்கள் கூட எங்களுக்கு படைப்பவரை பற்றியும் தெரியாது, இந்த படைப்பினுடைய ரகசியமும் தெரியாது. அதாவது நேத்தி நேத்தின்னு சொல்லிட்டாங்க அந்த ரிஷி முனிவர்கள் கூட. இப்போ குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் இப்போ தந்தைக்கிட்ட இருந்து இந்த படைப்பவரினுடைய ரகசியமும் இந்த படைப்பினுடைய முதல் இடைக்கடையின் ரகசியமும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். மனிதர்களுக்கு ஆத்மாவை பற்றியே முழுமையான ரகசியம் தெரியாது அப்படின்னு சொல்கிறார். ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் போல் ஜொலிக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் அவரவர்களுக்கான பாகம் பதிவாக இருக்குது அப்படிங்கிற ரகசியம் தெரியாது. குழந்தைகளாகிய உங்களுக்குள்ள கூட 84 பிறவிகளின் பாகம் பதிவாக இருக்குது. 84 பிறவிகளின் அந்த ரகசியம் தந்தை புரிய வச்சிருக்காரு. பிராமணராக இப்போ நம்ம இருக்கும்போது ஒரு பிறவி, தேவதையாக இருக்கும்போது 8 பிறவி, சத்திரியராக இருக்கும்போது 12 பிறவி, வைசியனாக இருக்கும்போது 21 பிறவி, சூத்திரனாக இருக்கும்போது 42 பிறவி. மொத்தமாக சேர்த்தா 84 பிறவிகளின் அந்த ரகசியத்தை தந்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ 84 பிறவிகள் தான். ஆனால் அங்கே சாஸ்திரத்தில் 84 லட்சம் பிறவிகள்னு எழுதிட்டாங்க. அப்புறம் இந்த கலியுகம் ஒரு குழந்தையாக இருக்குது, இது முடிகிறதுக்கு இன்னும் 40,000 வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதைத்தான் பாபா சொல்கிறார், கும்பகர்ண உறக்கத்தில் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கலியுகம் சத்தியுகமாக மாறப்போகுது. அந்த விழிப்புணர்வே இல்லை. இந்த பழைய உலகம் விநாசமாகி புது உலகம் ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த புரிதலே இல்லாமல் கும்பகர்ண உறக்கத்தில், அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பக்தி மார்க்கத்தின் விஷயத்தை கூட பாபா எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னா, அந்த சோமநாதர் ஆலயத்தில் கூட எவ்வளவு செல்வம் இருந்துச்சு, குழந்தைகளாகி உங்ககிட்ட எவ்வளோ மிக உயர்ந்த செல்வந்தர்களாக நான் ஆக்கிட்டு போயிருந்தேன் உங்களை சத்தியுகத்துலையும் திரேதாயுகத்துலையும். தேவதைகள் சத்திரியர்களாக இருக்கும்போது அவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தீங்க. துவாபர யுகத்தில் கூட விக்ரமாதித்ய மகாராஜா கட்டின அந்த சோமநாதர் ஆலயத்தில் எவ்வளவு செல்வங்கள் இருந்துச்சு. அந்த துவாபர யுகத்தின் இறுதியில் தான் கஜினி முகமது வராரு. கஜினி முகமது வந்து ஒட்டகங்கள் ஒரு 5000 ஒட்டகங்களில் வச்சு அப்படியே குதிரை, அதாவது அந்த ஒட்டகத்தில் அந்த செல்வங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு போனதாக சொல்லுவாங்க. அவ்வளோ செல்வங்களை அவர் ஏற்றிட்டு போயிருக்காரு. அது எப்போ நடந்திருக்கு? துவாபர யுகத்தில் கடைசியில் நடந்திருக்குது. அதாவது நம்ம பைசியராக இருந்து சூத்திரனாக ஆகக்கூடிய அந்த சமயத்தில், கலியுகம் ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கார். அப்போவே அவங்கக்கிட்ட அவ்வளோ செல்வம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த 4000 வருஷம் எப்படி வாழ்ந்திருப்பீங்க? இப்போ ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கஜினி முகமது வந்திருக்கார். அதுக்கு முன்னாடி வந்த 4000 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ செல்வந்தர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோ உயர்ந்தவர்களாக நான் உங்களை ஆக்கிட்டு போயிருந்தேன். அந்த ஒரு சோமநாதர் ஆலயம் மட்டும் இல்லை, எவ்வளோ கோயில்கள் இருந்திருக்கும், எவ்வளோ கோயில்கள் கட்டி எவ்வளோ செல்வங்களோடு இருந்திருப்பீங்க. பாரதம் தான் முழுமையாக செல்வ செழிப்பு நிறைந்ததாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். இப்போ என்னவாயிடுச்சு? மொத்தமாக திவால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். காரணம் என்ன? அப்போ நீங்கள் நிர்வீகாரிகளாக இருந்தீங்க, அதனால் தந்தை உங்களுக்கு அவ்வளோ ஆஸ்தியை கொடுத்து நிரப்பிட்டு போயிருந்தார். அப்புறம் துவாபர யுகத்துக்கு மேலே பூகம்பம் வந்து நீங்கள் எல்லாம் விகாரிகளாக மாறணுன்னு அந்த செல்வங்கள் எல்லாமே போயிடுச்சு. நீங்கள் தூய்மையற்றவர்களாக ஆனீங்க, அவங்கக்கிட்டேருந்து அந்த செல்வ செழிப்பு எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ மீண்டும் தந்தை உங்களை தூய்மையாக்குறேன், மீண்டும் அந்த செல்வ செழிப்பான விஷயங்கள்லாம் அடையிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிறதே மனிதர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஹிந்து தர்மம் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. ஆதி சனாதன ஹிந்து தர்மம் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. ஹிந்து தர்மம் கூட வழி வழியாக வந்திருக்கோம் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். வழி வழியாக வந்திருக்கோம் அப்படின்றது தான் மனிதர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் பிற்காலத்தில் அது ஆதி சனாதன ஹிந்து தர்மமாக மாறி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த கிறிஸ்தவ தர்மம் கூட வந்து எத்தனை வருஷம் ஆகுது? 2000 வருஷம்தான் ஆகுது. ஆனால் குழந்தைகள் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே சத்தியுக திரேதாயுகத்தில் ராஜா ராணிகளாக இருந்திருக்கீங்க, அங்கே உங்களுடைய ராஜ்யம் இருந்துச்சு அப்படின்றத பாபா புரிய வச்சிருக்கார். தந்தை வந்து உங்களுக்கு இந்த உண்மையிலும் உண்மையான அந்த சத்திய நாராயண கதையே சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் இந்த ராவணபுரியிலிருந்து விடுபட்டு விஷ்ணுபுரிக்கு தகுதியுடையவராக ஆகணும். உங்களை இந்த ராவணன் கிட்டேருந்து விடுவிக்கக்கூடியவனா, லிபரேட்டராகவும் இருக்கேன், கைடாகவும் இருக்கேன். ராவணன் கிட்டேருந்து விடுவிக்கக்கூடிய லிபரேட்டராக இருக்கார், கைடாக இருந்து நம்மளை அந்த விஷ்ணுபுரிக்கு அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார்.
அடுத்து இது புருஷோத்தம சங்கம யுகமாக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு தந்தையின் வழிப்படி நடந்து உண்மையிலும் புருஷோத்தமர்களாக ஆகணும். அதாவது மனிதன்லேருந்து நீங்கள் தேவதை ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே கூட பாருங்கள், மொத்தமாக அந்த உலகமே எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிர்விகாரி உலகமாக இருந்துச்சு. இந்த உலகம் மொத்தமாக விகாரங்கள் நிறைஞ்ச உலகமாக மாறி போயிடுச்சு. இந்த விகாரமற்ற நிலையிலிருந்து உங்களை, இந்த விகாரங்களின் தூய்மையற்ற நிலையிலிருந்து உங்களை விகாரமற்ற நிலைக்கு உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்றத சொல்கிறார். அது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. விஷியஸ் அப்படின்னா விகாரங்கள், விஷியஸ்லெஸ் அப்படின்னா விகாரமற்ற. இந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு உங்களை அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் ஒரு தந்தை நினைவில் இருந்து தூய்மையாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே ராஜா ராணிகளுக்கு நம்ம ராஜ்யத்தில் சத்தியுக திரேதாயுகத்தின் ராஜ்யத்தில் ராஜா ராணிகளுக்கு எந்த ஒரு மந்திரியும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இயற்கையிலே அவங்க அறிவு உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா தந்தை கிட்டேருந்து முந்தைய கல்பத்தில் சங்கமயுகத்திலேயே தந்தைகிட்டேருந்து நிறைய ஆஸ்தி எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு அது போன்றவர்கள்லாம் மந்திரிகள்லாம் தேவைப்பட மாட்டாங்க. அவங்க இயற்கையாகவே அறிவுடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அந்த ஹம்சோ சோகம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்கிறார் பாபா. ஹம்சோ சோகம் அப்படின்னா நாம தான் பிராமணர்களாக இருந்தோம், நாம தான் தேவதைகளானோம், நாம தான் சத்திரியர்களானோம், நாம தான் வைசியராகி சூத்ரராக மாறி மீண்டும் பிராமணர்களாக ஆகிறோம். இதைத்தான் ஹம்சோ சோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பக்தி மார்க்கத்தில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆத்மாவே பரமாத்மா அப்படிங்கிறது போல் சொல்லிட்டாங்க. அதான் மொத்தமாகவே பக்தி மார்க்கத்தின் விஷயம் எல்லாமே தலைகீழாக போயிடுச்சு. தந்தை வந்து உங்களுக்கு சத்தியமான விஷயத்தையும் சத்தியமான கதையையும் சத்திய நாராயண கதையும் சொல்லி தந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் நரன்லேருந்து நாராயணனாக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாரதம் தான் சொர்க்கமாக இருந்துச்சு, இப்போ இந்த பாரதம் தான் முழுமையான நரகமாக மாறி போயிருக்குது. சால்வேஷன்னா செழிப்பானது, இப்போ இன்சால்வேஷன் செழிப்பு அற்றது அப்படிங்கிறது திவாலாகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற நிலைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி முரளியை முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம்ல நீங்கள் ஒரு தந்தையின் வழிப்படி நடந்து தூய்மையானவர்களாக உண்மையானவர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த இனிமையான இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் நீங்களும் புருஷோத்தமர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புருஷோத்தம சங்கம யுகமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே இந்த சமயத்தில் புருஷோத்தமர்களாக ஆகணும். இந்த 7 நாள் பட்டி இருக்குது இல்லையா, இந்த 7 நாள் பட்டியில் அமர்ந்து உங்களுடைய புத்தியை தூய்மையற்ற புத்தியிலேருந்து தூய்மையான புத்தியாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறார். சத்தியமான தந்தை கிட்டேருந்து உண்மையிலும் உண்மையான அந்த சத்திய நாராயண கதையை கேட்கணும். உண்மையிலே நரன்லேருந்து நாராயணனா ஆகிறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. இந்த 7 நாள் பட்டி அப்படிங்கிறது வந்து தூய்மையற்றவர்களே எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நம்ம கிளாஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிளாஸ் பண்ணி அவங்கள தூய்மையானவர்களாக ஆக்கிறதுக்கான ஒரு விஷயம். அதாவது புத்தி தூய்மையற்றதாக இருக்கும். ஏன்னா பக்தி மார்க்கத்தில் இந்த பல விஷயங்கள்லாம் குப்பையெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த குப்பையெல்லாம் நீக்கிட்டு மொத்தமாக தூய்மையாக்குறதுக்காக பாபா அந்த 7 நாள் பட்டி அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கார். வரதானம், ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் தந்தையின் வழிகாட்டுதல் படி காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய நேர்மையானவராக, ஹானஸ்டாக ஆகுங்கள். எவர் ஒருவர் தந்தையிடம் இருந்து கிடைக்கப்பட்ட அனைத்து பொக்கிஷங்களையும் தந்தையின் அந்த காரியத்தில் தந்தையின் வழிகாட்டுதல் படி காரியத்தில் பயன்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நேர்மையானவர்கள் என்று சொல்ல முடியும். ஒருவேளை தங்களுடைய பொக்கிஷங்களை, அதாவது தங்களுடைய பொக்கிஷம்ன்றது நம்மளுடைய எண்ணம், நேரம், சுவாசம், சொல், செயல், செல்வம், ஞானம், குணம், சக்தி, இது எல்லாம் இருக்குது இல்லையா, உடல், மனம், பணம், இது எல்லாமே என்னதுன்னா பாபா நம்மளுடைய பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்வார். இதெல்லாம் பாபாவினுடைய வழிகாட்டுதல் படி காரியத்தில் பயன்படுத்தணும். ஒருவேளை என்ன சொல்கிறார் அப்படின்னா, பரமத்படியோ பிறருடைய வழிப்படியோ இல்லை சங்கதோஷத்தில் வந்து வீணாக இழக்கிறீங்க அப்படின்னாலோ, சுய சிந்தனைக்கு பதிலாக பரச்சிந்தனை செய்துட்ருக்கீங்க. சுயம் உங்களை பற்றி சிந்தனை செய்யணும், ஆத்மா பரமாத்மா ட்ராமா அதை பற்றி சிந்தனை செய்யணும். இல்லை பிறரை பற்றி இந்த தேகம் தேகத்தின் உறவுகள் அதை பற்றி சிந்தனை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்றவர்களை பற்றி ஏதாவது வீணாக சிந்தனை செய்துட்டு இருக்கதாக இருக்கட்டும், அப்படி இருக்கிறவங்களாக இருக்கட்டும். அடுத்து ஸ்ரீமத் படி நடக்கணும், மன்மத் படி நடக்கக்கூடாது. யார் ஸ்ரீமத் படி நடக்கிறாங்களோ அவங்கள தான் நேர்மையானவர்கள்னு சொல்ல முடியும். மன்மத் படி நடக்கிறவங்கள நேர்மையற்றவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எப்போவுமே சுயமரியாதையில் இருக்கணும். தந்தை நமக்கு என்ன சொமான் கொடுத்துருக்காரோ அதில் இருக்கணும். அதை விட்டுட்டு தேக அபிமானத்துலேயும் அகங்காரத்துலேயும் இருந்தோம் அப்படின்னா அவர்களெல்லாம் நேர்மையற்றவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும், நேர்மையற்றவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறார். இப்போ உங்களுக்கு கிடைச்ச இந்த பொக்கிஷங்கள்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே எதுக்காக தந்தை கிட்டேருந்து கிடைச்சிருக்குது அப்படின்னா விஸ்வ கல்யாண காரியத்துக்காக, இந்த உலகத்துக்கு நன்மை செய்கிறதுக்காக நமக்கு தந்தை இந்த பொக்கிஷங்களை எல்லாம் கொடுத்துருக்காரு.
எது? நம்மளுடைய எண்ணம், நேரம், சுவாசம், சொல், செயல், செல்வம், உடல், மனம், பணம், ஞானம், குணம், சக்தி எல்லாத்தையும் நம்ம விஸ்வ கல்யாண காரியத்தில் பயன்படுத்துறதுக்காக கொடுத்துருக்கார். இதை வீணாக இழக்கிறீங்க அப்படின்னா என்னன்னு சொல்கிறது? உங்களை நேர்மையற்றவர்கள் தான் சொல்ல முடியும். யார் தந்தையின் வழிகாட்டுதல் படி இந்த பொக்கிஷங்களை கரெக்டான விதத்தில் பயன்படுத்துகிறீங்களோ அவங்கள தான் நேர்மையானவர்கள், ஹானஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்லோகன் வந்து எதிர்ப்பு என்பதை மாயாவுடன் செய்யுங்கள், தெய்வீக பரிவாரத்தோடு செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்க்கக்கூடியவங்க நம்ம யாரை எதிர்க்கணும் அப்படின்னா மாயையை எதிர்க்கணும். 5 விகாரங்கள், தேகம், தேகத்தின் உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள், இதன் மீது அதாவது ஒரு எதிர்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எதிர்ப்புனா எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடியது கிடையாது, அதுலேருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பாபா எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கார். அவங்கள எதிர்ப்பு, அதாவது எதிர்த்து அவங்கள விளக்கக்கூடியவர்களாக இருக்கணும். மற்றபடி இந்த தெய்வீக பரிவாரம் இருக்குது இல்லையா, அதனோடு ஒத்துழைச்சு போகக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அன்பாக இருங்க, விலகி இருங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லையா பாபா. மாயைங்கிறது பொதுவாக இந்த தேகம், தேக சம்மந்த விஷயங்கள் எல்லாம் மறந்துடுங்க. ஆனால் ஆத்ம அபிமானியாகி அவங்க நம்மளுடைய சகோதர ஆத்மா அப்படிங்கிற புரிதலோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருமே ஆத்மாக்கள் சரீரத்தோட பாகம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த சாக்கார உலகத்தில். ஆத்மா மற்றும் அந்த சரீரத்தை பிரித்து பார்க்க தெரியணும். தேக ரீதியான கவர்ச்சியிலையோ எதுலேயும் போய் மாட்டிக்கிடாதீங்க. ஆத்மா மீது உண்மையான அந்த சகோதர அன்பு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பாபா அதை சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்க தான் நம்ம எதிரில் இருக்கவங்க ஒரே ஆளாக தான் இருக்காங்க, உடலாகவும் இருக்காங்க, உள்ள ஆத்மா இருக்குது அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம ஆத்மா மீது தான் கவனம் கொடுக்கணும், ஆத்மா மீது தான் அன்பு இருக்கணும். இந்த தேகத்தின் ஈர்ப்புலையோ தேகத்தின் கவர்ச்சியிலையோ போயிடக்கூடாது. நல்ல பேலன்ஸ் தெரியணும். பேலன்ஸ் இருந்தால் தான் பாபா சொல்கிற மாதிரி நடக்க முடியும். இதுக்கான பயிற்சி இருக்கணும், உங்களுக்கு பயிற்சி இருக்கணும். அதுக்கு தாரணை இருந்தால் கரெக்டாக பாபா என்ன சொல்ல வரான்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே. அடுத்து அவ்யக்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுமே உங்களுடைய ஒரே ஒரு எல்லையற்ற குடும்பம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட வரதானத்தை அடையிறதுலேருந்து வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஊக்கம் உற்சாகம் நிறைஞ்ச எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Screen off.
நீங்கள் யாராக இருக்கீங்க? எல்லையற்ற இந்த பாகத்தை நடிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. அப்போ இந்த மற்றவர்கள் எல்லோருக்குமே நல்ல விதத்தில் தந்தை கொடுத்த ஆஸ்தி போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த உள்ளத்தில் இருக்கணும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய இந்த ஒரு குடும்பம் இருக்குது இல்லையா, லௌகீகமோ குடும்பம் இருக்குது இல்லையா, இல்லை அலௌகீக குடும்பம் இந்த பரிவாரம் இருக்கு இல்லையா, அதற்கு மட்டும் கவனம் கொடுக்காதீங்க. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களுமே என்னுடைய ஒரே குடும்பம் அப்படிங்கிற அந்த எல்லையற்ற ஸ்திதிக்கு வாங்க. நீங்கள் எல்லாரும் இந்த நாடக மேடைகளில் ஒரு ஹீரோ பார்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கீங்க. அப்போ இந்த எல்லையற்ற ஆத்மாக்களுக்கும் உங்கள் மூலமாக தான் சேவை நடக்கணும். அந்த சேவைக்கான எண்ணம் வைங்க. இதுதான் வெற்றிக்கான எளிமையான வழியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.